நேயர்களே, நம்ம வந்து நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு. அந்த பாரம்பரியத்துல ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப கலைநயமான பொருளுங்க. அந்த பாரம்பரியத்துல வந்து நம்ம இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற அந்த பொம்மை, தலையாட்டி பொம்மை வந்து ரொம்ப நம்ம வந்து அடுத்த தலைமுறை கொண்டு போகக்கூடிய முக்கியமான விஷயங்க. இன்னைக்கு வந்து மாடர்ன் டாய்ஸு வந்து வெளிநாட்டு பொம்மைகள்லாம் நிறையா வந்து இன்னைக்கு குழந்தைங்க கையில புழக்கமாயிடுச்சு. அதனால இந்த பொம்மையெல்லாம் வந்து நிறைய குழந்தைகளுக்கு தெரியறதில்ல. இந்த பொம்மையே வந்து ரொம்ப ரேர். நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது இந்த பொம்மையெல்லாம் நாங்கள் நிறைய பார்த்துருக்குறோம். பெரும்பாலும் வந்து இதை ஷோகேஸில் வச்சிருப்பாங்க. நிறையா வந்து இந்த பொம்மை வந்து ரொம்ப கலைநயத்தோட இருக்குங்க. இந்த பரதம் ஆடுற மாதிரி இது கிட்டத்தட்ட ஒரு 3 காம்பனண்ட்டாக 3 பார்ட்டாக வச்சிருப்பாங்க. அதை கரெக்டாக ஆட் பண்ணி நீங்கள் வந்து அதை ஆட விடுற போது கரெக்டாக அந்த பரதநாட்டியம் ஆடுற மாதிரியே இருக்கும். அவ்வளோ கலைநயத்தோடு இருக்குங்க இந்த பொம்மை. இது நம்ம வந்து தமிழரோட கலாச்சாரத்துக்கு ஒரு பாரம்பரியமான ஒரு நல்ல அடையாளங்க.